டெல்லியில் நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணும் பணி காலை துவங்கியது. தொடக்கத்திலிருந்தே தற்போதைய ஆளுங்கட்சியான ஆம் ஆத்மி கட்சி வேட்பாளர்களை விட பாஜக வேட்பாளர்கள் அதிக வாக்குகள் பெற்று முன்னிலை வகித்து வந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியின் முதல்வரான அரவிந்த் கெஜ்ரிவால் பாஜக வேட்பாளரிடம் தோல்வியை தழுவியுள்ளார். இந்நிலையில் டெல்லியில் மீண்டும் பாஜக ஆட்சி இருபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு அமைந்துள்ளது. இந்த வெற்றியை தமிழகம் முழுவதும் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடிய நிலையில் விருதுநகர் பாண்டிய நகர் பகுதியில் தேவர் சிலை முன்பு பாஜகவின் இந்த வெற்றியை கொண்டாடும் விதமாக பாஜக கிழக்கு மாவட்டம் சார்பில் தொழில்துறை பிரிவு மாவட்ட தலைவர் மணிகண்டன் தலைமையில் மண்டல தலைவர் ஜி முனியசாமி முன்னிலையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் பாஜகவின் வெற்றியை கொண்டாடினர். இந்த நிகழ்ச்சியில் பிரச்சார பிரிவு மாவட்ட தலைவர் காமாட்சி, முன்னாள் நகர தலைவர் மணிராஜ், ஒன்றிய தலைவர் ராமதாஸ், முன்னாள் நகர தலைவர் நாகராஜ் உள்ளிட்ட பாஜக நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.